அருகில் வா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
ரஞ்சன் கொடுத்த தண்ணி பாட்டிலை வாங்கி மட மடன்னு குடிச்ச ஜெய் ரேஷ்மா கிட்டேயும் கொடுக்க, எனக்கு வேண்டாண்டாடி, ஒழுங்காக குடி. சரி, ரெண்டு பேரும் எழுந்துருங்க. ரஞ்சன் சார், உனக்கு கார் ஓட்ட தெரியுமா? தெரியும் சார். சரி, அப்போது ஜெய் அங்கிளோட காரை நீ எடுத்துக்கிட்டு வா, நான் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன்.
ஜெய்யை தேவா கைத்தாங்களாக பிடித்து கொள்ள ரேஷ்மாவை அனன்யா பிடித்து கொண்டாள். ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததும் அவங்க இருந்த கோலத்தை பார்த்து வேகமாக ஓடி வந்த மந்தாகினி, என்னாச்சு தேவா, என்ன இவர் இப்படி வந்து நிற்கிறாரு? பின்னாடியே ரேஷ்மாவும் வர்றதை பார்த்து, ரெண்டு பேருக்கும் என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் இப்படி அலங்கோலமாக இருக்காங்க? ஆண்டி ஆண்டி பதறாதீங்க, வர வழியில் ஒரு சின்ன விபத்து, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க. அவங்கள குளிக்க சொல்லிவிட்டு சூடாக குடிக்க ஏதாவது கொடுங்க. ஏங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லையே? ஒன்றும் இல்லை மந்தாகினி, முதல்ல நான் தலையை முழுகிட்டு வரேன். ரேஷ்மாவும் குளிக்க போக, சரிங்க ஆண்டி நாங்கள் கிளம்புறோம். தேவா, இவர் பேர் ரஞ்சன். ரஞ்சனா? தம்பி நீங்களும் ரேஷ்மாவும்? அவன் தலை குனிய, தம்பி எனக்கு ஆரம்பத்திலேயே நிறைய விஷயம் தெரியாது, தெரிஞ்சிருந்தா எப்படியாவது பல விஷயங்களை தடுத்திருப்பேன். இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டான், கொஞ்சம் டைம் கொடுங்க. தேவா, ரஞ்சன், அனன்யா மூணு பேரும் அவங்க வீட்டுக்கு போக, வா ரஞ்சன் உள்ளே வா. அனன்யா போய் டீ போடு. இல்லை பரவாயில்ல சார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உள்ளே வா. அனன்யா டீ போட்டு கொடுக்க டீயை குடித்து முடிக்கும் வரை அமைதியாக இருந்த ரஞ்சன், சார் நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே? முதல்ல என்னை மன்னிச்சிருங்க சார். ரேஷ்மாவை பற்றி உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கல, ஆனால் அது தெரிஞ்சால் நீங்கள் என்கிட்ட எப்படி நடந்துக்கீங்களோன்னு எனக்கு பயமாக இருந்துச்சு. இதில் அனன்யா மேலே எந்த தப்பும் இல்லை சார். அதோட நீங்கள் எப்படி சார் சரியான நேரத்தில் அங்கே வந்தீங்க? நீங்கள் மட்டும் வரலன்னா அவங்க ரெண்டு பேரும் எங்களை கொன்னே இருப்பாங்க. எல்லாத்துக்குமே என் பொண்டாட்டிக்கு தான் நான் நன்றி சொல்லணும். என்ன சார் சொல்கிறீங்க?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எந்த ஒளிவும் மறைவும் இல்லைன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையும் சமாளிச்சிடலாம். எங்கள் வீட்டில் வேலை செய்கிற ராணி அக்கா லீவு கேட்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்போது பக்கத்து வீட்டுக்கு ஒரு அம்மாவும் பொண்ணும் வந்திருக்கிறதாவும் அந்த பொண்ணு எங்கள் வீட்டையே முறைச்சி முறைச்சி பார்க்குறதாவும் அனன்யா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை அவள் என்கிட்ட சொன்னான். நானும் அதை யாருன்னு வாட்ச் பண்ணதும் அது ரேஷ்மான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்த நாள் இவ உன்னை ஃபேக்ட்ரியில் பார்த்தா இல்லையா, அன்றைக்கே வந்து உன்னை பற்றி என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டா. அதுக்கப்புறம்தான் நானும் அனன்யாவும் கேம் ஆடவே ஆரம்பித்தோம். நான் சொல்லித்தான் மறுநாள் உங்களை ஃபேக்ட்ரியில் வந்து அவள் பார்த்தது, அடுத்த நாள் உங்களை பார்க்கில் மீட் பண்ணது, இதெல்லாம் எதுக்கு சார்? எங்களுக்குள்ள பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சால் நிச்சயமாக ரேஷ்மா வெளியே வருவான்னு நான் நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே அவளும் வெளியில் வந்தா. அவளும் எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகிறான்னு பார்க்கத்தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்களை கொலை பண்ணுற அளவுக்கு போவான்னு நான் நினச்சே பார்க்கல. இதில் நானே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னா, திடீர்னு எங்கள் வீட்டு ஆளுங்க எல்லாம் வந்தது தான். இந்த பிரச்சனைக்கு இன்னையோட ஒரு முடிவு கட்டணுன்னு தான் அவங்க எல்லாரையும் சொல்லி நான் ஊருக்கு அனுப்பிச்சி வச்சேன். சார், இன்னொரு விஷயம் சொல்லு ரஞ்சன். அவங்க ரெண்டு பேரும் எங்களை கொலை பண்ணுற அளவுக்கு வந்திருக்காங்க. நீங்கள் ஏன் அவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுக்கல? ரஞ்சன், ரேஷ்மா சின்ன பொண்ணு, போலீஸ் கேஸ்னு போனால் அவள் வாழ்க்கையே போயிடும். அவள் மெச்சூரிட்டி இல்லாமல் எல்லாத்தையும் பண்ணுறா. அவள் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கக்கூடாதுங்கிறது என் ஒய்ஃபோட ஆர்டர். ரஞ்சன் அனன்யாவை பார்க்க, என்ன அப்படி பார்க்குறீங்க? உங்கள் எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் அனன்யா ரொம்ப விளையாட்டுத்தனமானவ, அவளுக்கு பொறுப்பு கிடையாது. ஏன் அவங்க வீட்லேயே அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவளுக்குள்ள ஒரு நல்ல மனசு உண்டு. யாருக்குமே கெட்டது நினைக்காத ஒரு நல்ல மனசு. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என் ஒய்ஃப் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட்டு. அவளுடைய இந்த நல்ல மனசே எங்கள் ரெண்டு பேரையும் நல்லபடியாக வாழ வைக்கும். நாங்கள் உள்ளே வரலாமா? ஜெய், மந்தாகினி, ரேஷ்மா 3 பேரும் உள்ளே வர, வாங்க அங்கிள் உள்ளே வாங்க. அனன்யாவும் அவர்களை உள்ளே வரவச்சு தண்ணீர் கொடுக்க குற்ற உணர்ச்சியோடு ஜெய் தலை குனிந்து உட்கார்ந்திருந்தார். அங்கிள், நடந்த எதை பற்றியும் யோசிக்காதீங்க, இனிமே எல்லாம் சரியாயிடும்.
தேவாவின் கைகளை பிடித்து கொண்டவர், தேவா, முதல்ல என்னை மன்னிச்சிடுப்பா. இது வரைக்கும் என் வாழ்க்கையில் எத்தனையோ பேரை ஏமாற்றி சொத்து சேர்த்துருக்கேன். மனசாட்சி, பாவ புண்ணியம் இதை பற்றியெல்லாம் நான் யோசித்ததே இல்லை. ஆனால் இன்றைக்கி ஒரு நிமிஷத்தில் எல்லாமே மாறிப்போச்சு. சாவோட விளிம்பு வரைக்கும் நானும் என் பொண்ணும் போய் வந்திருக்கோம். இதுக்கு மேலேயும் நான் திருந்தலைன்னா நான் மனுஷனே இல்லை. நடந்த எதையுமே என்னால் மாற்ற முடியாது. ஆனால் இனிமேல் நடக்கிற விஷயங்களை நான் சரியாக நடத்துவேன். ரஞ்சனை எங்கள் கூடவே கூட்டிக்கிட்டு போகிறோம். ரஞ்சன் அவரை பார்க்க, மாப்பிள்ள, நான் உங்களுக்கு ரொம்ப பெரிய அநியாயம் பண்ணியிருக்கேன், என்னை மன்னிச்சிடுங்க. ஜெய் ரஞ்சன் காலில் விழப்போக, அங்கிள் என்ன பண்ணுறீங்க? தேவா, அனன்யா, ரஞ்சன் 3 பேருமே பதறிக்கிட்டு அவரை தடுக்க, என்னை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள. தேவா, ரஞ்சனை நாங்களே கூட்டிக்கிட்டு போய் மேலே படிக்க வைக்கிறோம். நம்ம கம்பெனியில் உங்கள் அப்பாவோட உழைப்பு நிறையவே இருக்குது. ஆனால் அதுக்குண்டான அங்கீகாரத்தை நான் கொடுக்கவே இல்லை. 50% ஷேர் ஹோல்டராக உங்கள் அப்பாவை மாற்ற போகிறேன். எனக்கு இருக்கிற சொத்தில் பாதி பங்கு ரஞ்சன் பேர்லேயும் மீதியை ரேஷ்மா பேர்லேயும் எழுத போகிறேன். அவங்க மாஸ்டர் டிகிரி முடித்ததும் அவங்க 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அங்கிள், நீங்கள் உண்மையாவா சொல்கிறீங்க? நான் சொன்னது அத்தனையும் சத்தியம் தேவா. இது எல்லாத்தையும் சீக்கிரமாக செயலில் காட்டுறேன். ஜெய், மந்தாகினி, ரஞ்சன், ரேஷ்மா 4 பேரும் கிளம்பி கோயம்புத்தூர் போனாங்க. ஏங்க, தயவு செய்து இவளை பிடிங்க. ரேஷ்மா கல்யாணத்துக்கு கிளம்ப வேண்டாமா? தங்கம், அப்பா கிட்ட வாடா. குட்டி தேவதையாய் லக்ஷணா குட்டி. தேவா அனன்யாவின் 3 வயது குழந்தை. தேவா வீட்டிலேருந்து எல்லாரும் நேராக விஜய் வீட்டுக்கு போக, விஜய்க்கும் திவ்யாவுக்கும் இரட்டை ஆண் குழந்தைகள். 2 பேருக்கும் 4 வயசாகுது. அருண், அரவிந்த். விஜய் ஃபேமிலி ஒரு கார்லேயும் தேவா ஃபேமிலி ஒரு கார்லேயும் போய் பிரம்மாண்டமான அந்த மண்டப வாசலில் நிற்க, இப்போ தான் வர்றதா? ஏண்டா சந்தானம், நீயாவது சீக்கிரம் வரதில்ல? எங்கப்பா முடியுது? சரி சரி, ரேஷ்மாவும் ரஞ்சனும் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க, சீக்கிரம் போங்க.
பரஸ்பர நல விசாரிப்புகள், அன்பு பரிமாற்றங்கள் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு நேராக மணமேடைக்கு போக ரஞ்சனும் ரேஷ்மாவும் மணமக்களாக உட்கார்ந்துருந்தாங்க. ரேஷ்மா கிட்ட நிறையவே சேஞ்சஸ் இருந்தது. நல்ல நேரத்தில் மணமகன் ரஞ்சன் மணமகள் ரேஷ்மா கழுத்தில் தாலியை கட்ட எல்லாரும் வரிசையாக அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சொந்த பந்தங்கள் புடை சூழ ரெண்டு பேரோட கல்யாணமும் ஜாம் ஜாம்னு நடந்துச்சு. கடைசியாக தேவா ஃபேமிலியும் விஜய் ஃபேமிலியும் மேடையில் நின்றுக்கிட்டு இருக்க அரவிந்தும் அருணும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. லக்ஷனா கூட யார் விளையாடுறதுன்னு. இவங்க தொல்லை என்னால் தாங்க முடியல. ரேஷ்மா, நீயும் எனக்கு அனன்யா மாதிரி தான். சீக்கிரமாக இவங்க கூட விளையாட ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துரு, நான் நிம்மதியாயிடுவேன். விஜய் சிரிச்சுக்கிட்டே சொல்ல ரேஷ்மா வெட்கத்தோடு தலைகுனிய, ஐயையோ என் பொண்ணு வெக்கப்படுறா. ஜெய் சந்தோஷத்தில் கத்த, போங்க டேடி. அந்த இடமே சந்தோஷத்தில் நிறைந்திருந்தது. இந்த ஸ்டோரிக்கு நீங்கள் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. இனி வரப்போகிற முள் தீண்டிய ரோஜா ஸ்டோரிக்கும் இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் 2026 இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.